வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருப்பாலைத்துறை திருக்கோயில முகப்பிலேயே பெரிய நெற்களஞ்சியம் இருக்கிறது. வேறு எங்கும் காண முடியாத அமைப்பு. தார்கா வனத்து ரிஷிகள் ஏவிய புலியை சிவன் தடுத்து நிறுத்தி அதன் தோலை உரித்து உடல் மேல் தரித்து கொண்ட தலம். அம்மையார் சந்நிதி தனித்து உள்ளது. வசிஷ்டர், ராமர், சீதை, இலக்குவன், தௌமியர், அர்ஜுனன் போன்றோரும் வணங்கி பேறு பெற்ற பெரிய ஸ்தலம். திருக்காவூர் சென்று பாடி பணிந்த பின் திருப்பாலைத்துறையை நன்னி நற்றமிழ் பாடுகிறார் நம்ம திருநாவுக்கரச பெருமான். திருமுறையில் 5ல் 51, திருக்குறுந்தொகை, பெரிய புராணத்தில் 198. இறைவன் பாலைவனநாதர், இறைவி தவள வெண்ண கை அம்மை. தீர்த்தம் காவேரி இமய தீர்த்தம். நீலமாமணி கண்டத்தார் நீல் சடை கோலமாமதி கங்கையும் கூட்டினார். சூலமா மழு ஏந்தி சுடர்முடி பால் நெய்யாடுவார் பாலைத்துறையரே. திருப்பாலைத்துறையார் நீலமாமணி மிடற்றார். நீண்ட சடையில் அழகுமிக்க பெரிய சந்திரனையும் கங்கையும் ஒரு சேர பொருந்தியவர். சூலம் மான் மழு ஏந்தி தம் ஒளிமுடியில் பாலும் நெய்யும் அபிஷேகமும் பெறுவார். கவல மால் களிற்றின் உரி போர்த்தவர். தவள வெண்ணங்கை மங்கையோர் பங்கினர். திவளவானவர் போற்றி திகைத்தொழும் பவளமேனியர் பாலைத்துறையர். திருப்பாலை துறையார் சோற்றுக் கவலம் கொள்ளும் யானையின் தோலை உரித்து போர்த்தியவர். தவள வெண்ணெய் கை அம்மை ஒரு பாகமாக கொண்டவர். விண்ணவர் போற்றி திசை நோக்கி வணங்கும் பவளம் போன்ற சிவந்த மேனியர். இத்தல இறைவியின் திருப்பெயர் பாடலில் பயின்றுள்ளது. மின்னின் நுண்ணுடை கன்னியர் மிக்கெங்கும் பொன்னின் நீர்மூழ்கி போற்றி அடித்தொழ மன்னின் நான்மறையோடு பல்கீதமும் பண்ணினார் அவர் பாலைத்துறையரே. திருப்பாலை துறையார் மின்னல் போல நுண்ணுடை கொண்ட கன்னிப்பெண்கள் யாண்டும் பலராய் கூடி காவேரியை நீராடி பெருமான் திருவடிகளை போற்றி வணங்குவார். நான்மறைகளையும் ஓதுவார். பன்னார்ந்த பாடல்களையும் பாடுவார். நீடு காடியுமாய் நின்ற பேய்கணம் கூடு பூதம் குழுமி நிற்க ஆர்க்கவே ஆடினார் அடிகாகிய நான்மறை காடினார் அவர் பாலைத்துறையரே. திருப்பாலை துறையார் இடுகாட்டினையே நன்காடாய் கொண்டு நிரம்பி நின்ற பேய் வட்டங்களோடும் பூதகணங்களோடும் இணைந்து நின்று ஆரவாரமிக ஆடி மகிழ்வார். அழகாக நான்மறையும் ஓதுவார். சித்தர், கன்னியர், தேவர்கள், தானவர், பித்தர், நான்மறை வேதியர் பணிய அத்தனே நமையாளுடையாய் என்னும் பத்தர்க்கு அன்பர் பாலைத்துறையே. திருப்பாலைத்துறையார் சித்தரும் கன்னியரும் தேவரும் தானவர்களும் பித்தர்களும் நான்மறை வல்ல வேதியரும் பேணி அத்தன் நம்முடைய ஆளுடைமை ஆவார். அன்பர்களுக்கு அன்பராயிருப்பவர். விண்ணினார் பணிந்தேத்த வியப்புறும் மண்ணினார் மறவாது சிவாய என்று எண்ணினார்க்கு இடமாமெழில் வானகம் பண்ணினார் அவர் பாலைத்துறையரே. திருப்பாலை துறையாரை விண்ணவர் பணிந்து ஏத்துகின்றார். வியப்பு மிகு மண்ணுலக மக்களும் சிவாயா என்ன குக்குமம் திருவைந்தெழுத்தினை தியானிப்பவர்க்கு இடமாக எழில் கொண்ட வாகனத்தை செய்து அருளியவர் ஆவார். மூவர் முதல்களில் திருவாய் மலர்ந்தறிய தேவாரங்கள் மொத்தம் 7 திருமுறைகளாகும். 1 2 3 4 5 6 7. இவ்வேழில் நடுநாயகமாக விளங்குவது 4 4 5 6 திருமுறைகளும். திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய 3 4 5 6 நடுவாக அமைவது 5. இவ்வைந்தாம் எழுத்து திருமுறை 101 பதிகங்களை கொண்டது. இத்திருப்பதிகம் 51. இப்பதிகத்தில் உள்ள திருப்பாடல்கள் 11. இப்பாடல்கள் மையமாக அமைவது 6. இவ்வாறாம் பாட்டில் சூட்சும பஞ்சாட்சரமே சிவாய என்று அமைந்திருப்பது என்னே அற்புதமாக இருக்கும். மறை நடுவிலே சிவ பஞ்சாட்சரம் விளங்குகிறது என்பார். திருமறையும் அப்படியே. வாழ்க திருமறை, வெல்க அதன் குறிக்கோள். குறவனார் கொடு கொட்டியும் கொக்கரை விரவினார் பன்கெழுமிய வீணையும் மருவு நான் மலர் மல்லிகை சண்பகமும் பரவும் நீர் பொன்னி பாலைத்துறையரே. அணிந்த புதுமலர்களாகிய மல்லிகையும் செண்பகமும் உதிர்ந்து பரவிய நீர்ப்பரப்பை உடைய பெண்ணிக்கரையில் திருப்பாலை துறையார் கொடுகட்டி கொக்கரை பண் பொருந்திய வீணை ஆகிய இசைக்கருவிகளையும் இசைப்பார். சனகாதி போன்றோருக்கு குருவாக இருப்பார். தொடரும் தொண்டரை துக்கம் தொடர்ந்து வந்து அடரும் போது அரணாய் அருள் செய்பவர். கடலின் நஞ்சனி கண்டவர். கடிப்புணல் படரும் செஞ்சடை பாலைத்துறையரே. நறுமணம் கொண்ட கங்கை விளங்கும் செஞ்சடையுடைய திருப்பாலை துறையார் தம்மை தொடர்ந்து வரும் திருத்தொண்டர்களுக்கு துன்பங்கள் தொடர்ந்து வரும்போது அத்துன்பங்களை அழிக்கும் உருத்திரமூர்த்தியாய் மாறி அழித்து அருள் புரிவார். கடலில் தோன்றிய நஞ்சனை உண்டு கண்டத்தில் தேக்கி திருநீலகண்டராயினர். மேகம் தோய்பிறை சூடுவார் மேகலை நாகம் தோய்ந்த அரைநார் நல்லியல் போகம் தோய்ந்த புனர்முலை மங்கையோரோடு பாகம் தோய்ந்தார் பாலைத்துறையரே. திருப்பாலைத்துறையார் மேகமண்டலத்தில் தோய்கின்ற பிறைப்பினை சூடுவர். ஐந்தலை நாகத்தை அறையில் கட்டியவர். நல்லியல் உடைய போகம் புரிந்தற்குரிய இரண்டு கொங்கைகளுடைய உமையை ஒரு பாகமாக கொண்டவர். வெண்கனவு வாளரவு ஆட்டி வெருட்டுருவர். அங்கனர் அடியாருக்கு அருள் நல்குவார். செங்கண் மாலையன் தேடருக்கு அரியவர். பைங்கண் ஏற்றினார் பாலைத்துறையரே. திருப்பாலைத்துறையார் கொடிய கண் கொண்ட வாளரவை ஆட்டி அச்சுறுத்துவார். அழகிய கண்ணை கொண்டு அடியாருக்கு அருள் பாலிப்பவர். செங்கண் திருமாலும் நான்முகனும் தேடற்கரிய பசிய கண்ணுடைய இடவத்தை வாகனமாக கொடையவர். உரத்தினாலே அறக்கண்ணுய மாமலை நெருக்கினானை நெரித்தவன் பாடலும் இரக்கமாம் அருள் செய்த பாலைத்துறை காரத்தினால் தொழுவார் வினை ஓயுமே. தன் பெரும் வலியால் கைலையை பெயர்க்க முற்பட்ட போது ராவணனின் தோல் முடி முதலியவற்றை அடர்த்தி பின் இறந்து வேண்ட இன்னருள் புரிந்த பெருமான் பாலைத்துறை மேவும் பெருமான் அவனை கைகூப்பி தொழ வினைகள் அகலுமே. திருச்சிற்றம்பலம்.